ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பாலக் பக்கோடா. பாலக் பக்கோடாவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் இருக்கிற மாதிரி பாலக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி தண்ணி வடிய விட்டு நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கப்பு மெசரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து கடலை மாவு, அரை கப்பு வந்து பச்சரிசி மாவு, அரிசி மாவு எந்த அரிசி மாவுனாலும் எடுத்துக்கலாம். வறுத்தது வறுக்காதது எதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இஞ்சியும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாவும் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதுலேருந்து ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துடலாம். அரை கப்பு பச்சரிசி மாவு, இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு தட்டினது, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அது மாதிரி இந்த ஜீரகம், தனி மிளகாய் தூள், பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேவையான உப்பு சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பாலக்கீரையும் சேர்த்துடலாம் நம்ம. ஏன்னா இதுலேயும் ஈரம் இருக்கும், அதனால தான் இதை முதல்ல சேர்த்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். முதலே தண்ணி சேர்க்க வேண்டாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பக்கோடா கிள்ளி போடுற அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப மொத்தமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடலாம். நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து நல்லா சூடு பண்ணிட்டுருக்கேன் எண்ணெய். சூடான எண்ணெயை ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு இதில் சேர்த்துக்கலாம். அதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கையில் பார்த்துட்டு சுட்டுறாம. இப்போ நம்ம பக்கோடாவாக போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். பக்கோடாவை போட்டு பொரிச்சிடலாம். நல்லா திருப்பி விட்டுறலாம்.
வெந்த உடனே அப்படியே ரெண்டு பக்கமும் எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வெந்த உடனே எடுத்துடலாம். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அடுத்தது இதே மாதிரி எடுத்துட்டேன் பாருங்கள். அடுத்ததை போட்டுட்டு காமிக்கிறேன். நம்மளுடைய பாலக் பக்கோடா பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மொறு மொறுன்னு இருக்குது. இந்த மழை கோடை மழைக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.